பேய் மாதிரி வருது அந்த லாரி. இவர் நடுவில் நின்று இப்படின்றாரு. உடனே அந்த லாரி நான் பார்த்து கீன்னு பயந்து நிற்குது. அதில் பவர் இருக்குது, ஹார்ஸ் பவர். இவருக்கு என்ன ஆகுது? அத்தாரிட்டி இருக்குது. பவர் இருந்தால் கூட அத்தாரிட்டிக்கு கீழ்ப்பணிஞ்சு ஆகணும். இந்த அத்தாரிட்டி உனக்கு கொடுத்துக்கிறேன்றாரு. அதனால தான் பேய் நோய் எல்லாத்தையும் விரட்டுறதுக்கு பவர் அத்தாரிட்டி நமக்கு இருக்குது. So you must know who you are. I am a person of authority. இந்த அத்தாரிட்டியோட நீங்கள் அதிகாரம் எடுக்கணும். நீங்கள் போய் அண்ணே நீங்கள் எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, அக்கா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க இவங்க ஊர் ஃபுல்லாக அட்ரஸ் வச்சுருப்பாங்க, கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மைண்ட் இருக்குது. ஒருத்தர் ஜெபம் பண்ணால் ஒரு பவரு, ரெண்டு பேர் ஜெபம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பவர், ஸ்டீரியோ பவரு. அது பத்து பேர் ஜெபம்னா ஃபுல் பஞ்சு. அப்படிலாம் கிடையாது. அது பல்பு தான். அங்கே ஒரு பல்பு இங்கே ஒரு பல்பு போட்டால் நிறையா வரும். ஆனால் ஆண்டவர்கிட்ட நீ ஜெபம் பண்ணாலே உன் ஜெபத்தை கேட்கும் தேவனாக இருக்கார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அளிப்பேன்ற.